எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W academy. T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. ஸோ வந்து என்ன பார்க்கலாம். Forest apprentice group six services, Tamil Nadu forest subordinate service, so oral test. Next, limited tender for transportation of examination materials from designated district treasuries and sub treasuries to commission's office at Chennai, tender. And then transportation of examination materials from designated district treasuries and sub treasuries to commission's office at Chennai, tender. And then Tamil Nadu வனச்சார்நிலை பணியில் அடங்கிய வனத்தொழில் பழகுனர் ஸோ தொகுதி ஆறு பதவிக்கான நேர்முக தேர்விற்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்களின் பதிவெண்கள் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது தொடர்பான செய்தி வெளியீடு. ஸோ இதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. So T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்த அடுத்தடுத்து அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. So thank you. So respective மாணவர்கள் அப்டேட்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய மதிப்பிற்குரிய மாணவர்களும் தேர்வர்களும் ஸோ நம்மகிட்ட வந்து ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து இதை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க சார். சார் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு குரூப் ஒன் வருமா, இல்லை குரூப் ஃபோர் வருமா, இல்லை குரூப் ஃபோர் வருமா, இல்லை குரூப் ஒன் வருமா, இல்லை group one group two group four அந்த ஆர்டரில் தான் வருமா, ஸோ கன்ஃபியூஸ்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட கெஸ் சொல்லுங்கள், உங்களோட ப்ரிடிக்ஷன் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இதுக்கான ஒரு கெஸ் பர்சனல் அது எல்லாமே ஆல்ரெடி வீடியோ பதிவு கொடுத்துட்டேங்க. ஸோ பார்க்காத மாணவர்கள் வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஆனுவல் பிளானர் வந்துருச்சுன்னா நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கான பதில்கள் கிடைச்சிரும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? நம்மளுடைய சந்தேகங்கள் தீந்துருங்க. ஓகே, அடுத்து நம்ம அழகாக ப்ரொசீட் பண்ணிடலாம். கூடிய விரைவில் வரணுங்க, அது கூடிய விரைவில் வரணும். அதை ஒன்று தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ நம்மளுடைய சேனல் ஸோ NSWEIASACADEMY இந்த யூடியூப் சேனலில் தினமும் உங்களுக்கு கம்யூனிட்டி பேஜில் தினமும் டென் டு டுவெல் கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்ருக்கோம். உங்களால் அதை ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓகேங்களா? அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பத்து கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அந்த பத்துக்கு பத்து கேள்வியும் கிளியர் பண்ண முடியுதா, பத்து கேள்வி உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா? ஸோ ஓகேங்களா? அது அது நீங்கள் பாருங்கள், அது உங்களால் முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா so previous year question paper தான், plus important question, repeated question எல்லாமே ஃபர்தராக உங்களுக்கு அப்டேட் பண்ண சொல்லியிருக்கேன். ஃபர்தராக மேக்ஸிமம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதனால அது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தினமும் இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துட்ருக்கோம், அதையும் பயன்படுத்திக்கலாம். Okay, so thank you.